அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் municipal administration and water supply department சம்பந்தமாக நேர்முகத் தேர்வுக்கான அழைப்பாணை வெளியாகிருக்கு. நம்ம அது குறித்து பல முக்கியமான டீட்டெயில்ஸை வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அதுக்கு உண்டான ப்ராப்பர் இதோட நான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் அந்த கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீட்டில் சில டவுட் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் டீட்டெயில்டாக. அப்போ சில இது கொஞ்சம் மீண்டும் மீண்டும் அந்த டவுட் வந்து வந்துட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த எஸ்சிஏவில் உள்ள வேக்கன்சியை எஸ்சியில் உள்ளவங்க எடுக்க முடியுமா அப்படின்னு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி உடைய ரூல்ஸை பேஸ் பண்ணி இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் என்ன ஒன்று இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி அடுத்த கவுன்சிலிங்கில் அது மாறும். உதாரணமாக எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாமல் அப்படியே தான் இருக்கும். அது செகண்ட் கவுன்சிலிங்கில் எஸ்சிஏ உமனுக்கு போகும். ஸோ அது முதல் கவுன்சிலிங்லேயே எஸ்சிஏ உமனோ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் எடுக்க முடியாது. அது என்ன பிரிவோ, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் மட்டும்தான் எடுக்க முடியும். எஸ்சிஏ உமன் இருந்தாலும் எடுக்க முடியாது. அப்படித்தான் அதில் இருக்கும். அப்படி ஃபில்லப் ஆகாட்டி தான் அது எங்கே போகும்னா கவுன்சிலிங் 2 போகும். ஆனால் இப்போ என்ன இருக்குன்னா, இவங்க முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் சில வேலை வாய்ப்புகளில் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு அதிகமான வேக்கன்ட் இருக்குது. அப்போ அவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோன் பண்ணி பேசும்போது, சார் அவ்வளவு எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல அவ்வளோ வேக்கன்சி இருக்காது சார், ஆனால் வந்து இவங்க அவ்வளோ வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து எப்படி சார் அது வந்து இதாகும், அந்த வேக்கன்சியை வந்து இப்போ எஸ்சி எவ்வளோ உள்ள வேக்கன்சி எஸ்சிக்கு எஸ்சி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அது கமெண்ட்ல சிலருக்கு பண்ணியிருக்காங்க, எடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது வாயின்னு சொல்கிறத விட அதுக்கு ப்ராப்பரான சோர்ஸ் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான். இந்த இது யாரோடது அப்படின்னா, அவருடைய tnmaws டிபார்ட்மெண்ட்லேயே அவங்க வெளியிட்ட ஒரு ப்ராப்பரான டீட்டெயில். அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. முன்னுரிமை அடிப்படையில் ஆதி திராவிட அருந்ததியர் வகுப்பினருக்கான 3% இடஒதுக்கீட்டின்படி பணியிடங்கள் நிரப்பப்பட்ட பின்னரும் தகுதியான ஆதிதிராவிட அருந்ததியர் இருக்கும் பட்சத்தில் ஆதிதிராவிட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டு பிரிவிலும் போட்டியிட தகுதியானவராவர். போதுமான அளவு தகுதி வாய்ந்த ஆதிதிராவிட அருந்ததிய வகுப்பினை சார்ந்த விண்ணப்பதாரர் இல்லை எனில் அந்த பணியிடங்கள் அருந்ததியர் இல்லாத ஆதிதிராவிட வகுப்பினை சார்ந்த கொண்டு நிரப்பப்படும். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய எஸ்சியில் எஸ்சிஏவில் அவங்க வந்து எஸ்சிஏ பிரிவில் தகுதியானவங்க இருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு இடஒதுக்கீட்டின்படி ஃபில்லப் பண்ண பிறகும் எஸ்சிஏவில் அவங்களுக்குள்ள இடஒதுக்கீடு படி ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபில்லப் பண்ண பிறகும் தகுதியான எஸ்சிஏ இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்னா எஸ்சியில் வந்து அவங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ எஸ்சிஏவில் உள்ளவங்க எஸ்சிஏவில் வெறும் எஸ்சியில் போய் அவங்க செலக்ட் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ எஸ்சிஏவில் உள்ள வேக்கன்சியை எஸ்சியில் உள்ளவங்க எடுத்துக்கிறலாம். அதாவது என்ன அப்படின்னா, எஸ்சிஏவில் ஃபில்லப் பண்ணக்கூடிய வேக்கன்சி இப்போ 50 வச்சுக்கோங்களேன், 50 அப்படின்னா அவங்க ஒரு 55 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எஸ்சிஏவில் ஃபில்லப் பண்ண வேக்கன்சி மொத்தமே 50 தான் இருக்குது. ஆனால் அந்த 50 வேக்கன்சியும் ஃபில்லப் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் குவாலிஃபையான பெர்சன்ஸ் 5 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலாம்னா நார்மல் எஸ்சியில் போய் அவங்க செலக்ட் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுதான் மேலே உள்ள இது. ஸோ ஆதிதிராவிட அருந்து எஸ்சிஏ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ண பிறகும் குவாலிஃபையான எஸ்சிஏ பிரிவில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எஸ்சிஏவில் அவங்க வந்து போட்டியிட அவங்களுக்கு குவாலிஃபை ஆனவங்க. இது ஒன்று. அது பிறகு என்ன அப்படின்னா, போதுமான அளவு தகுதி வாய்ந்த எஸ்சிஏ வகுப்பினை சார்ந்த நபர் இல்லை எனில் அந்த பணியிடங்களை எஸ்சிஏ இல்லாத எஸ்சிஏ கொண்டு ஃபில்லப் பண்ணலாம். அப்ப ரெண்டு விதமா இருக்கு. எஸ்சிஏவில் எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் ஆன பிறகும் அந்த குவாலிஃபையான ஆட்கள் இருந்தாங்க. ஸோ எஸ்சிஏவில் ஃபில்லப் பண்ண வேக்கன்சி போக தகுதியான எஸ்சிஏவில் ஆள் இருந்தாங்க அவங்க இருந்தாங்கன்னா அவங்க எஸ்சியில் போய் ஒரு எஸ்சியில் உள்ள சீட்டை எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி எஸ்சிஏவில் ஃபில்லப் ஆகி எக்ஸ்ட்ரா வேக்கன்ட் இருந்தால் அதில் எஸ்சியில் உள்ளவங்களும் போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில், ஓகேங்களா? ஸோ இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ அந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள சீட்டை வந்து இவங்க எடுக்க முடியுமா அப்படின்னா, இது வந்து எஸ்சிஏவில் தான் போட்டிருக்கு, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் போடலை. நம்ம வந்து ஆனால் வந்து பொதுவாக பார்க்கும்போது எஸ்சிஏவில் உள்ள வேக்கன்சியை எஸ்சி பிரிவினரும் எஸ்சியில் உள்ள வேக்கன்சியை எஸ்சிஏ பிரிவினரும் எடுக்கலாம் அப்படின்னு தான் அதில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் போதுமான வேக்கன்ட் இல்லை அப்படின்னா அதை எஸ்சி உமனோ இல்லை எஸ்சி ஜென்ரலோ எடுக்க வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் காமனாக எஸ்சியில் உள்ள வேக்கன்சியை எஸ்சிஏவோ, காமனாக எஸ்சிஏவில் உள்ள வேக்கன்சியை எஸ்சி எடுத்துக்கலாம். பட் அதுக்குள்ளே SCA woman PSTM, SC PSTM அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா ஒரு மெயின் கம்யூனிகேட் பிரிவுக்கும் அதுக்குள்ளே உள்ள உட்பிரிவுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நமக்கு காமனாக உள்ளதான் இப்போ நான் போட்டிருக்கேன். இது வந்து நமக்கு வந்து இந்த அறிவிப்பு யாரோடது அப்படின்னா அவங்க நம்ம tnmaws அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு ப்ராப்பர் அறிவிப்பு. ஸோ அது நம்ம வந்து நம்ம அப்லோடு பண்ணோம்னாலே அது வந்து ஒரு ப்ராப்பராக இருக்கணும். ஸோ நிறையா பேர் கமெண்ட்டில் போட்டாங்கல்ல சார் அதெல்லாம் எடுக்கலாம் போட்டிருந்தாங்க. எனக்கு அதில் வந்து ப்ராப்பர் டீட்டா கிடைக்கும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் டேட்டா. ஸோ இப்போ கிடச்சிருக்கு, வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். டவுட் இருந்தாலும் கமெண்ட்டை கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.